Hi Ravi's family, இன்றைக்கி வந்து February 14. So கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சதில் எனக்கு ரிங் எடுக்க போகிறேன். ஸோ வாங்க, அப்பளே கிளம்பிட்டேன். இவன் வரவே மாட்டேங்கிட்டு இருக்கிறான்.
கொஞ்சம் உடனே பார்த்தியா ரவி வாங்கி கொடுக்குறான்னு சொன்னாங்க, நீ சேர்த்து நொட்டின காசு கொடுத்ததே நான்.
காசு கொடுத்தது இதுதான், ஆனால் நான் தான் சேவ் பண்ணேன், அப்புறம் நான் தானே எடுக்கணும். ஐயோ சாரி சாமி. ஓகே வாங்க போகலாம்.
டம்மி கேமரா வச்சு அதுக்கு வர எடுக்கிறியா?
எனக்கு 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 இருக்கிற ஃபோனில் தான் நான் எடுக்க முடியும்.
ஆமாம், ஐஃபோன் வேணும்னு கேட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி அடம் பிடிச்சாங்க. இப்படி என்னடி இப்படி
ரவி ஒரிஜினல்.
என்ன இப்படி கருகிறேன்னு தெரியல. உண்மையிலே அப்படிதான் இருக்கிறேன் நான் இப்போ.
நான் வெள்ளையா இருக்கேன், என் பக்கத்துல வா, கலர் தான் தெரியும். சரி கதவெல்லாம் மூடாம பேபியை உள்ள விடாம வர போ.
சரி நீ விட்டுட்டு வா, நான் வண்டியை பின்னாடி எடுத்துக்கிட்டேன்.
இந்த இப்படிதான் சொல்லுவான் எனக்கு. ரவிமணி போ,
எனக்காண்டி விட்டுட்டு வருவா விளாக்குக்காண்டி. Thanks.
நான் வரமாட்டேன் போ. ரவிமா நான் வரல, அவன் வரட்டும், வேற டைம் ஆயிரும். ஏன்னா யோத்தின வேற கூப்பிட போனோம். பேபி வா, கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம்.
ஆமா, இன்னும் எந்த இடத்துக்கு போறோம் தெரியல, எனக்கும் தெரியல எங்க இருக்குன்னு.
குனியமுத்தூர் தான்.
குனியமுத்தூர்ல இருக்குதா? ஓகே, நெக்ஸ்ட் அங்க போய் வீடியோ எடுக்கிறோம். என்ன ஸ்டோரேஜ் இல்ல. வணக்கம்.
சொல்லுங்க சார். சத்தியமாக இந்த சர்ப்ரைஸை நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் மோஸ்ட்லி கோல்டு யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆனால் சிவா எனக்காண்டி கோல்டு சர்ப்ரைஸ் பண்ணா. இங்கே நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கே ஏகப்பட்ட நேரம் ஆகிப்போச்சுங்க. பயங்கரமாக செலக்ட் பண்ணோம். சர்ப்ரைஸ், வேலண்டைன்ஸ் டே சர்ப்ரைஸாக கோல்டுலாம் வாங்கி கொடுக்குறாங்க சர்ப்ரைஸுக்கு, பார்த்துக்கோங்க. நீங்களே பாருங்கள், அவள் ஒன்று செலக்ட் பண்ணியிருப்பான். இது என்ன பேட்டர்னு என்னன்னே தெரியல, ஏதோ சட்டை சிம்பிள் மாதிரி இருந்தது. இதை எடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அடிச்சு பிடிச்சும் போது ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் ஃபைனலாக எனக்கு இந்த ஹெச் மாதிரி இருக்கிற இந்த சிம்பிள் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நம்மளோட கார், ஹோண்டா காரோட மெர்ஜ் ஆகிற மாதிரி இருந்ததுனால ஓகே செலக்ட் பண்ணி. அந்த சந்திரமுகி படத்தில் உங்கள் கண்ணில் நான் அதை பார்த்தேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு வாங்கி கொடுத்தனையும். பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் இது அவளுக்கே தெரியும். ரொம்ப எமோஷ்னலாக எனக்கு இருந்தது. அவளுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். பயங்கர சந்தோஷமாக இருந்தா பாருங்களேன் அவளோட ஃபேஸை நீங்களே. சாமியே முருகா.
என்னடா ஆன் பண்ணிட்டேன்டா.
சரி, இப்போ வந்து நம்ம ரிங்கு ட்ரையல் பார்க்க போறோம். கொடு. இது கேட்டரிங் கொடுத்துட்டா சாமி கிட்ட வைக்க போறேன்னு சொன்னேன்.
பொறுமை இழந்தவன்.
ஒரு தடவை கூட போட்டு மட்டும் பாக்குறேன், போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
வண்டிய மொத ஓட்டு கார. சரி பாடா, இவனுக்கு ஏன்டா மோதிரம் வாங்கி கொடுத்தான்?
வாழ்க்கையில முதல் தடவை என்ன இருக்கு பாருங்க மோதிரம்.
ஐயோ
சிவா அமுங்களா நெளியுமா?
ஏய் அவன் டேய் என்னடா பண்ற ரவிமா? முழிச்சிட்டு இருக்கிற உனக்கெல்லாம் வாங்கியே கொடுக்கக்கூடாது.
போட்டாச்சு. ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ யூடியூப் வீடியோ ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க மோதிரம் எப்படி இருக்குன்னு. கேவலமா ஒன்று போல சட்டை போடணும்னு சொல்லி ஆதி காலத்துல எடுத்த சட்டையை எடுத்து போட சொல்லி போட்டு காமெடியா அங்க உள்ளவங்க என்ன நினைச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் என் ஐடி வேற தெரியும் அங்க இருந்தவங்களுக்குலாம்.
மோதிரம் போட்டிருக்கேன் சீனா கையே.
அது வேற காது வேற குடஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த சைடு காது குடையில, இந்த சைடு மட்டும் குடையுது.
வேமா வாங்கி தரானுன்னா சரின்ட்டா.
தலை வேற அரிக்குது ஒரு சைடு.
சரி நான் உனக்கு கிஃப்ட் பண்ணிட்டேன், நீ என்ன எனக்கு என்ன கிஃப்ட் பண்ண போற?
இதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணல, அதுதான் gift. உனக்கு gift பண்ண வச்சிருந்த காசை தூக்கி கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டேன்.
அதை ஏன் நீ பண்ண?
அதே நீ பண்ணா சரி வண்டி திருப்பிட்டு கொடுத்துட்டு வந்துருமா.
கொடுத்துட்டு வா. இப்ப எனக்கு என்ன கிஃப்ட்?
உனக்கு என்ன கிஃப்ட்னு கையை எப்படி காட்டுற? அதான் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மோதிரம் எடுத்துக்கலாம்.
எனக்கு என்ன கிஃப்ட்?
நான் அங்கேயே சொன்னேன், நீ கேட்டிருந்தீங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துருக்கலாம். இதுல இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு
நான்லாம் ஒன்னெல்லாம் அவ்வளவு பெருசாலாம் கேட்கல, ஒரு 5 ரூபா சாக்லேட் வாங்கி தரானா?
எனக்கு இந்த கடையில போய் ஒரு 5 ரூபா சாக்லேட் வாங்கிட்டு வா. இந்த பெட்டி கடையில 90s kids முட்டாய் வாங்கி தரேன். வெயிட் பண்ணி எடு, ஏன் ஆஃப் பண்ற? கை மேல் வலிக்குது.
ஸ்டோரேஜ் இல்லடா.
கை பிடிப்பதற்கு 3 GB இருக்குல்ல. இந்த ஐபோன் வாங்கிட்டு வாழ்க்கையில பெரிய பிரச்சனை, ஸ்டோரேஜ் இல்லைன்னு பாதி வீடியோ எடுக்கிறது கிடையாது, பாதி வீடியோ போடுறது கிடையாது, யூடியூப்ல அவ்வளவா சம்பாதிக்கிறதே கிடையாது போலாம்.
எடிட் பண்ண. ஆமா யூடியூப்ல இருந்தாவா
இங்க பாரு, இங்க பாரு, ஹெச்சுக்கு ஹெச்.
போட்டோ எடுப்போம்.
ஆனா இந்த லவர்ஸ் டே உண்மையிலே கொஞ்சம் சிறப்பா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கிஃப்ட்லாம் கொடுத்ததே கிடையாது. பாதி நேரம் சண்டையிலே வாழ்க்கை ஓடிடும். கல்யாணம் முடிச்சவங்களுக்கு தான் தெரியும். சிங்கிள் பசங்க எல்லாரும் லவ் பண்றேன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா நான் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனாலதான் இப்படி ஜாலியா இருக்கேடா.
இல்ல சிங்கிள் பசங்க இல்ல, நான் சொல்றேன்,
ஆனா இன்னும் நான் சொல்றேன், என்னதான் பண்ணாலும் இந்த பொம்பளை பிள்ளைங்களை சண்டை போடுறேன்னு தான் சொல்லுவாங்க ஆம்பளைங்க.
சிங்கிள் பசங்க எல்லாருமே கமிட் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசையில சுத்திட்டு இருக்கீங்க. அதுவும் லவர்ஸ் டே அன்னைக்கு பார்த்தேன் நிறைய பேரு எல்லாம் கமிட்டடா சுத்திக்கிட்டு இருக்கீங்க. பாவம், இப்ப நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் தான். அன்னைக்கே மாமனார் சொன்னாரு, பாரு இன்னைக்கு தான் கடைசியா சிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் மாமனார் சொன்னதை கேட்காம போயிட்டேன்.
ஆமா இத்தனை வருஷம் இந்த 12 வருஷம் என் கூட சந்தோஷமே இல்லாம தான் இருக்கியாடா.
ஏய் ஆமா, இது வந்து 13வது வருட காதலர் தினத்தை தாண்டி குதிச்சு வந்திருக்கிறோம். அதனால என்னன்னா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு இந்த வருஷம்.
காரு கார் இருக்கு, காரு தான். ஆனா ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு
ஆஹா, லவ் பண்றப்ப நீ இல்லனா நான் இல்ல, நான் இல்லனா நீ இல்ல அப்படின்னா, ஆனா இப்ப நான் சண்டையா என்னென்னலாம் சொல்றான் பாருங்க, வாழைப்பழம் மாதிரி.
இப்ப கார் இல்லாட்டி நான் இல்ல. லவ் பண்ணும்போது எப்படா பாப்போம்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருப்பா. இப்ப நான் இப்பயுமே வந்து எப்படா பாப்போம் தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ சண்டைகள்
ஆஹா, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேக்கு காலையில ஒரு விஷ் கூட பண்ணல எனக்கு. அவனுக்கு நான் தான் ஸ்டோரி.
மாலை போட்டிருக்கேங்க, மாலை போட்டிருந்தா எப்படி இருக்கணும்ன்ற அந்த அறிவு இல்லையா?
மாலை அப்பனா கூட என்ன, நான் கொடுத்த ரிங்கு கொடு, நான் வாங்கி கொடுத்த ரிங்கு கொடு.
அது கோல்டு. கையை விட்டு முடிஞ்சா கழட்டிக்கோ, கழட்டி பாரு, முடிஞ்சா கழட்டி பாரு. கழற்றி கழட்ட முடியாது.
என்ன சொல்றான் பாருங்க, ஒரு 5 ரூபா சாக்லேட் கூட எனக்கு வாங்கி தரல.
அப்பவே பெட்டி கடை வந்துச்சு, நிப்பாட்ட சொன்னேன், அவதான் நிப்பாட்ட மாட்டேன்ட்டா. அவ தப்பு. அது
கேட்ட ஒண்ணு எங்களுக்கு வேண்டாம்.
கேக்கெல்லாம் நான் வாங்கி தரேன்னு சொல்லவே இல்லையே.
செருப்பு பிஞ்சிரும் சாமி முருகா.
செருப்பே நீ போடக்கூடாது தெரியுமா?
பக்கத்துல உள்ள செருப்பு எடுத்துக்குவேன்.
அடுத்தவங்க செருப்பை தொடக்கூடாது முருகன்.
சோ
சரி, இப்ப என்னன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் இருக்கு. இப்ப வீட்டுக்கு போய் தான் சண்டை. ஆனா இன்னைக்கு லவர்ஸ் டே, சண்டை போட மாட்டேன் நான். அவ என்னதான் சண்டை போட்டு என்னை அடிச்சாலும் வழக்கம் போல நான் சண்டை போடுற ஐடியாலே இல்லை.
ஏதோ நான் சண்டை போட்டுட்டு ரொம்ப இவனை கொடுமைப்படுத்துற மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
கொடுமையின் கொடுமை. இல்ல இப்ப கோல்டு வாங்கி கொடுத்துட்டு நான் என்ன வாங்கி கொடுக்கறது? கோல்டு என்னடி வாங்கி கொடுப்பேன்?
வாங்கி கொடு, நான் அவன் கொடுத்ததோட பெஸ்டா கொடுக்கணும்.
என் பழைய சட்டி கிழிஞ்சது தான் கிடக்கும், அதனால எடுத்து உனக்கு பேக் பண்ணி. நீ வேற கோல்டு வாங்கி கொடுத்துட்ட, ஏதாவது ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்டா வீடியோவா? அவ வேற கோல்டு கொடுத்துட்டா நம்ம என்ன gift கொடுக்க போறோம்னு தெரியலையே. அங்கே ஒரு வெள்ளி பிள்ளையார் இருக்கு, அதை வேணா எடுத்து கவர் பண்ணி கொடுத்துருவோமா? என்ன gift கொடுக்கலாம்?
வழியா யோத்தின்லாம் கூட்டு வந்துட்டோம். இல்லை உள்ள வச்சிருக்க போடலை போல.
பத்திரமா வச்சிருக்கேன் நான்.
ஓகே
சிவாவோட ஃபர்ஸ்ட் கோல்டு gift.
Okay, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாய்.
பாய்.